ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட எடுத்து போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து கொஞ்சம் மனசார வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதை நான் தான் வந்து இது பண்ணிக்கணும். உங்களுக்கு இதுக்கு மேலே நான் வந்து சொல்லி புரிய வைக்கணும்னு இல்லை, உங்களுக்கே எல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுமா, புரியாமலாம் இல்லை. ஆனால் அந்தந்த நேரத்தில் அது அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணுமே தவிர, நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து என்னால் வந்து எதுவும் சொல்ல முடியல பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப இதாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நீங்கள் ஒன்றும் இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், உங்களுக்கு எல்லாமே வந்து நான் வந்து சொல்லி புரிய வைக்கணும்லாம் கிடையாது. இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். எனக்கு அதுக்கு மேலே ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டாம் செய்ய வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. நான் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எந்த விஷயத்துலையுமே அவங்கள கொஞ்சம் மனசார வந்து ஒரு சில விஷயத்தை ஏற்றுக்கிட்டு போகிறது தான் நல்லதாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளுக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு நம்ம சொல்கிறோம் பண்ணுறோம். ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு இருக்கிற நிலமைக்கு ஒன்றும் சரியில்லை. அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியலை பண்ண முடியலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒரு சில விஷயத்தில் வந்து கொஞ்சம் மனசார வந்து ஒரு சில இது வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும். அதுக்கு மேலே என்னால் வந்து ஒன்றும் செய்ய முடியறதில்ல பண்ண முடியறதில்ல, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு நான் எதுக்கும் வந்து காரணம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் வந்து சொல்கிறதுக்கு எதுவும் அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க செய்கிறீங்க, அதோடு வந்து இருந்துக்கிட்டிங்கனாலே நல்லது. அதுக்கு மேலே என்னால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் என்னால் வந்து செய்ய முடியலை பண்ண முடியலை அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன் அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து தயாராக இருந்தீங்கனாலே போதும், எனக்கு இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைம்மா அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்ம வந்து ஒன்றும் இப்போ இருக்கிற நிலைமைக்கு யாரும் யாரை பற்றியும் வந்து குறை சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதையெல்லாம் வந்து நம்மளால் வந்து இதுக்கு மேலே வந்து மனசார வந்து ஏற்றுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் மாற்றி பேசுகிறதுக்காக இருக்கட்டும், அதுக்கு மேலே நம்மளால் வந்து இதுக்கு மேலே தான் நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து அவங்கக்கிட்டேயே பேசி முடிவெடுத்துக்க சொல்லிட்டாலே நல்லது தான். ஏன்னா நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டாலுமே அதாவது அவங்கவுங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் என்னால் வந்து எதுவுமே வந்து ஒன்றும் பாதிப்பு வராது. நான் அதுக்கு மேலே வந்து என்ன நடந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன் அப்படின்னோடனே, அம்மா அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது தான். நான் வந்து எதையும் வந்து இனிமேலாம் வேண்டான்னு ஒன்றும் சொல்லலை, பார்த்துக்குவோம். அதுக்கு மேலே உங்களுக்கு எந்த இதுக்குமே நான் வந்து சம்மந்தம் இல்லை. இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலேலாம் நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது உங்களுக்கு அப்படின்னோடனே, பார்த்துக்குவோம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. நான் அப்போ தான் வந்து ஒரு முடிவு பண்ணேன். எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் மனசார பேசிக்கிறதுக்கான இது வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயத்த வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதாக இருந்தாலும் வந்து செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படின்னு.